சென்னையில் கேரள உணவு திருவிழா துவங்கிடுச்சு. ஓண சத்யா, ஓணம் விருந்து. எண்ட கேரளம் ஓணம் விருந்து இன்னைக்கு தாங்க ஆரம்பம் ஆச்சு. மொதல் ஆளாக போயிட்டேன். போயஸ் கார்டன் ஏரியாவில் இருக்கு நான் போன எண்ட கேரளம் பிரான்ச். சென்னையில் ஓணம் விருந்த முத முதல்ல ஆரம்பித்தது எண்ட கேரளங்கிற உணவகம்தான். ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், விலை கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் உணவு பிரியர்களுக்கு விலை பற்றின கவலையே கிடையாது. எண்ட கேரளம் உள்ளே போகிறப்பவே கேரள மனம் வீசுது. அத்தப்பூ கோலம் நம்மள வரவேற்குது. அதை விடுங்க, நமக்கு சோறு முக்கியம். ஓணம் விருந்தில் என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறேன். மொத்தமாக ஒரு 28 ஐட்டம்ஸ் பரிமாறினாங்க. சுவனச்சோறு, கேரளா மட்டை அரிசி, இதை கேரளா சிவப்பு அரிசின்னு சொல்லுவோம். பரங்கிக்காய், முருங்கைக்காய், கேரட் இதெல்லாம் போட்டு சாம்பார், மோர் காய்ச்சினது அதாவது மோர் குழம்பு, தக்காளி ரசம், தயிர், சம்பாரம்னு சொல்கிற மோர், அதில் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் அரைச்சி மசாலா மாதிரி சேர்த்துருந்தாங்க. இது வந்து ஒரு டிப்பிக்கல் கேரளா ஸ்டைல் மோர். நெய் பருப்பு, மூங் தால் தோரன் அதாவது பச்சை பயிறு கறி, கொஞ்சம் சுண்டல் மாதிரி கூட இருந்தது. அவியல், சேனக்கிழங்கு எரிசேரி, பைனாப்பிள் பச்சடி, பீட்ரூட் பச்சடி, காலன் அதாவது கூட்டுக்கறி, வெள்ளை பூசணி ஓலன், அது வெள்ளை பூசணியில் கொஞ்சம் கூட்டு மாதிரி தான் இருந்தது அதுவும். சம்மந்தி அதாங்க தேங்காய் தொகையல், இஞ்சி புளி, மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், சக்கரை வரட்டி அதாவது உப்பேரி, காயை வறுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு நேந்திரங்காய் சிப்ஸு, சக்கை உப்பேரி அதாவது பலாக்காய் சிப்ஸு, பயர் கொண்டாட்டம்னு காராமணி வத்தல், மிளகு கொண்டாட்டம்னு மோர் மிளகா, பாவக்காய் கொண்டாட்டம்னு சொல்லி பாவக்காய் வத்தல். அதை தவிர வாழைப்பழம், பப்படம் இதெல்லாம் கொடுத்தாங்க. நம்ம தயிர் சாதமும் சாப்பிட்டு கை கழுவின பிறகு பார்த்தீங்கன்னா 4 வகை பாயசம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அரிசி பாயசம், பால் பாயசம், பாலாடை பிரதமன், பழம் பாயசம். செப்டம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் எண்ட கேரளம் உணவகத்தில் ஓண சத்யா உண்டு. வார கடைசியில் போகாமல் திங்கள்லேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் ஒரு நாள் போனால் கூட்டம் ரொம்ப இல்லாமல் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு வரலாம். 7 வகை காய்கறி, 4 வகை பாயசம், 4 ஊறுகாய், 3 சிப்ஸு, 3 வத்தல், இப்படி அசத்தலாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தது எண்ட கேரளத்தோட ஓணம் விருந்து. எல்லா ஐட்டமுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய காய்கறிகள் போட்டதுனால இந்த உணவு கொஞ்சம் ஹெல்த்தியான உணவாகவும் எனக்கு தோணுச்சு. எல்லா உணவுமே அன்லிமிட்டெட். இதை சர்வர் எங்கிட்ட 2-3 முறை சொன்னார். சர்வீஸும் நல்லா அசத்தலாக இருந்தது.
வேறு ஏதாவது வேணுமா, பாயசம் வேணுமான்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தார் அந்த சர்வர்.
வேற எதாவது எக்ஸ்ட்ரா பாயசம்
எங்களுக்கு சர்வ் பண்ணினது ஒரு அசாம் இளைஞர். சென்னை வந்து 2 வருஷம்தான் ஆகுதான், ஆனால் நல்லா தமிழ் பேசினார். 2 பேர் ஓணம் விருந்து சாப்பிட்டதுக்கு 1398 ரூபாய் ஆச்சு. ஒரு ஓண சதியாவோட விலை 665 ரூபாய் ப்ளஸ் டேக்ஸ். ரொம்ப வருஷமாக ஓணம் விருந்தை கொடுத்துட்டு இருக்கிறதுனால அந்த அனுபவம் எண்ட கேரளத்துக்கு கை கொடுக்குது. க்ரௌடை நல்லா மேனேஜ் பண்ணுறாங்க.